Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முடி கொட்டுறது நிற்கிறதுக்கும் முடி நல்லா வளர்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் நம்ம காச போகிறோம். மூலிகை தேங்காய் எண்ணெய். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் நீங்கள் ஒரு கத்தாழை எடுத்துக்கோங்க. அது நல்லா தோல் மேல் தோலை மட்டும் அப்படியே சீவிக்கோங்க. சீவிட்டு 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு நம்ம அப்படியே அதை மூடி எடுத்து வச்சிடலாம். இது நைட்டே நீங்கள் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மறுநாள் தேங்காய் எண்ணெய் காசுறதுக்கு நம்மளுக்கு ஊறி இருக்கும் வெந்தயம். இது போல் போட்டு நீங்கள் நைட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஊறிடும். அது மருதாணி, பெரிய நெல்லிக்காய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் அந்த ஊற வச்ச வெந்தயம், அந்த கத்தாழையும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக இது போல் நெல்லிக்காவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலையும் நீங்கள் நல்லா அலம்பிட்டு தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இந்த கத்தாழையை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம நான் செக்கு தேங்காய் எண்ணெய் தான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா விவிடி கோல்டு, பேராஷூட்டு இந்த மாதிரி இருக்க தேங்காய் எண்ணெயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ தேங்காய் எண்ணெய்க்கு இதை காசுறேன் நான். இப்போ நான் வச்சுருக்கிற அந்த அளவு வந்து 1/2 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 கிலோ எண்ணெய் ஊற்றி காசுறதா இருந்தால் இதை அப்படியே டபுளாகவே நம்ம போட்டுக்கலாம். ஒரு 7 நெல்லிக்காய் தான் வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 25 சின்ன வெங்காயம் இருந்தது. கொஞ்சம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் வெந்தயம். 1/2 கிலோவுக்கு இது போதும் நம்மளுக்கு. செம்பருத்தி இலை கிடச்சா நீங்கள் அதையும் போட்டுக்கோங்க. எனக்கு செம்பருத்தி இலை கிடைக்கல. இது ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த வெந்தயத்தையும் நம்ம அதில் அப்படியே வலிச்சு போட்டுடலாம். அதில் அது நல்லா கொதித்து உங்களுக்கு எண்ணெயே அப்படியே நிறம் மாறி வரும். உங்களுக்கு நல்லா எல்லாம் பொரிஞ்சிரும் அப்படியே அந்த எண்ணெயிலேயே நல்லா. பாருங்கள், கலர் நல்லா எப்படி மாறிடுச்சு, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறணும். ஆறின பிறகு ஒரு வெள்ளை துணியை போட்டு கிண்ணத்தில் வச்சு வடிகட்டிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு தான் நான் வடிகட்டுறேன். இது போல் ஒரு வெள்ளை துணியை வந்து கிண்ணத்தில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றின அதே பாட்டில்லையே நம்ம இந்த எண்ணெய் காசின எண்ணெயும் ஊற்றி வச்சுக்கலாம். இது 100% முடி கொட்டுறது நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எனக்கு முடி ரொம்ப கொட்டுச்சு. இதை போல் தான் காசி தேய்ச்சேன். நல்லா எனக்கு முடி கொட்டுறது நின்றுடுச்சு. நல்லா முடியும் உங்களுக்கு வளரும். இது யாருக்கெல்லாம் முடி கொட்டுதோ அவங்களையும் இதேமாரி காய்ச்சி தேய்க்க சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நல்லாவே உங்களுக்கு கேட்கும். இது முடி கொட்டுறது நல்லாவே நிற்கும். இது போல் நல்லா துணியில் போட்டு நல்லா பிழிஞ்சி எடுத்து நம்ம ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நல்லா ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.